வணக்கம் நண்பர்களே. நேற்றைய இரவும் இன்றைய காலை பொழுதும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியையும் பெரும் துயரத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கு. கரூர்ல நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல குழந்தைகள் ஒன்பது பேர், பெரியவங்கள்ல ஆண்கள் பதிமூணு பேர், பெண்கள் வந்து பதினேழு பேர் இறந்திருக்காங்க. இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்துயரமான ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல, ஏன் இந்தியாவிலேயே ஒரு கட்சி கூட்டத்துல இப்படி கூட்ட நெரிசல்ல சிக்கி இறப்பது இதுதான் முதல் முறை. இந்த துயர சம்பவத்துக்கு தவெக தலைவர் விஜயும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் தான் முழு பொறுப்புன்னு எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. உண்மையிலேயே கரூர்ல நேற்றிரவு என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா பார்க்கலாம். நாமக்கல்ல தேர்தல் பரப்புரை கூட்டத்தை முடிச்சுட்டு விஜய் அவர்கள் கரூர் வரும்போது மாலை அஞ்சு மணி இருக்கும். அந்த இடத்துல இருந்து அவர் பரப்புரை செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஏழு மணி ஆயிருச்சு. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமா இருந்தது. நம்ம நேரலையில பார்க்கும்போது வழி நெடுகிலும் ரெண்டு பக்கமும் மக்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோட வரவேற்றதை பார்க்க முடிஞ்சது. அந்த பரப்புரை செய்ய திட்டமிட்டிருந்த அந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு குறுகலான ஒரு இடம் தான். இதை நம்ம நேரலையில பார்க்கும் போதே தெரிஞ்சது. கரூர்ல தவெக நிர்வாகிகள் அஞ்சு இடத்த பரப்புரைக்காக தேர்வு செஞ்சிருந்தாங்க. அந்த அஞ்சு இடங்களுக்கும் காவல்துறை வந்து மறுப்பு தெரிவிச்சு இந்த இடத்துக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. பொதுவா இதுவரைக்கும் நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல நம்ம பார்க்கும்போது விஜய் அவர்களுடைய வண்டி வரும்போது முன்னாடியும் பின்னாடியும் நிறைய பேர் வந்து கூடவே நடந்து வருவாங்க. அந்த பரப்புரை செய்யக்கூடிய அந்த இடம் வந்த உடனேயே அப்படியே நின்றுவாங்க. அவர் என்ன பேச போறார் அப்படிங்கறது தான் கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அப்படித்தான் இந்த கூட்டத்திலையும் நடந்தது. விஜய் அவர்களுடைய வண்டிக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய பேர் கூட்டமா நின்று இருந்தாங்க. அந்த இடத்துல எந்த ஒரு தள்ளு முள்ளு இல்ல. எல்லாருமே விஜயருடைய பேச்சு கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. விஜய் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போதே நிறைய குறுக்கீடுகள் இருந்தது, நிறைய கூக்குரல்கள் எழுந்தது. என்னன்னு அவர் பேச்சை நிறுத்திட்டு கேட்கும் போது சிலர் மயக்கம் அடைஞ்சிட்டதாகவும் ஆம்புலன்ஸ் தேவைப்படுதுன்னு சொன்னாங்க. உடனே அவர் தண்ணி பாட்டிலாம் கொடுத்தாரு, ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ஏற்பாடு செஞ்சாரு. இது எல்லாமே பதிவாகிருக்கு. விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போது வண்டியோட முன்னாடியும் பின்னாடியும் எந்த இடத்துலையும் சலனம் இல்லாம பெரிய அளவுக்கு தள்ளுமுள்ளு இல்லாம மக்கள் அவருடைய பேச்சை ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்கும் போது சாலையோட ஓரத்துல பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில மட்டும் தள்ளுமுள்ளு எப்படி அதிகமாக ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்தது. விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு மக்கள் கண்டிப்பா இங்கேயும் அங்கேயும் போறதை நிறுத்திட்டு அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத கேட்கறதுலதான் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஆனா அந்த பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக இருந்த சாலையினுடைய ஓரத்துல இருந்த அந்த பகுதியில தள்ளுமுள்ளு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அந்த நேரத்துலதான் அந்த பகுதியில மின்சாரம் அப்படிங்கிறது வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. கரண்ட் இல்லாததுனால அந்த இடத்துல எப்படி தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் கரண்ட் ஏன் கட்டாச்சு, அந்த நேரத்துல ஏன் எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கும்போது ஒரு பகுதிக்கு மட்டும் கரண்ட் கட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. கரண்ட் கட் ஆனதுனால அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த நேரத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல தான் முப்பத்தி ஒன்பது பேர் வந்து சிக்கி இறந்து போனதா சொல்லப்படுது. பொதுவா ஒரு கூட்டத்துல, அதாவது ஒரு கலவரம் நடக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடங்கள்ல மக்கள் வந்து மூவ்மெண்ட் அதிகமா இருக்கும், இங்கே எங்கேயும் ஓடுவாங்க. அப்போ வந்து நிறைய அஹ் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருவர் மேல ஒருவர் ஏறி நின்று மூச்சு திணறி இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லா இடங்கள்லயுமே நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனா விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்ச உடனேயே இது நடந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதுவும் குறிப்பிட்ட ஒரு பகுதியில மட்டும் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்தது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது ஒரு சதி அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்வதற்கான நிறைய காரணங்கள் இருக்கு. அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கும்போது ஏன் கரண்ட் கட் பண்ணணும்? அதுவும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் இந்த பவர் கட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடியுமே அவர் நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. மைக் சரியா வேலை செய்யல, அவர் போற இடங்களுக்கெல்லாம் பவர் கட் ஆகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அதுவுமே இங்க மறுபடியும் நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பா பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல நடந்ததுதான் நம்மளுடைய சந்தேகத்தை மிகப்பெரிய அளவுல அதிகரிச்சிருக்கு. இதுவரைக்கும் நடந்த தாவேகாவினுடைய மாநாட்டிற்கோ இல்ல தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கோ அரசு தரப்புல எந்த ஒரு முழுமையான ஒத்துழைப்பும் இதுவரைக்கும் கொடுக்கப்படல அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவங்க கேட்ட இடங்களுக்கு மாறாக வேறு இடங்கள் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இத வந்து விஜய் அவர்களே போன பரப்புரை கூட்டத்துல அவர் ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருந்தாரு. நாங்க எதிர்பார்க்கறது எல்லாமே ரொம்ப விசாலமான ஒரு பெரிய இடம், மக்கள் எளிதா வந்துட்டு போகக்கூடிய அளவுல அது இருக்கணும். நாங்க வந்து ரொம்ப அமைதியா அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு வேண்டிய ஒத்துழைப்பு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம், அதை கூட நீங்க செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு திமுக அரசு மேல ஒரு நேரடியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. மதுரையில நடந்த மாநாட்டுல கூட மதுரை திமுக நிர்வாகி மூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய இடையூறுகளையும் தடைகளையும் அந்த மாநாட்டிற்கு ஏற்படுத்தினார் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அந்த மாநாட்டிலேயே குற்றம் சாட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய அபிமானிகளான சில பத்திரிகையாளர்கள் முக்தார் போன்ற நபர்கள் வந்து அந்த மாநாட்டுல தண்ணி வர்ற ஒரு இடத்துல பைப்ல தண்ணி வராத மாதிரி மக்களுக்கு காட்டுறதுக்காக நிறைய சித்து வேலைகள்லாம் அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதை வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு. இத தவெக தொண்டர்கள் கண்டுபிடிச்சி அவர் அங்கிருந்து உடனே வந்து அப்புறப்படுத்தினாங்க. இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிக்கும் தலைவர் விஜய் அவர்களுக்கும் ஒரு களங்கம் ஏற்படுத்தணும், ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே தொடர்ந்து திமுக அரசாங்கம் இந்த மாதிரியான நெருக்கடிகளையும் தடைகளையும் இடையூறுகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த துயர சம்பவத்துக்கு பிறகு அரசாங்கம் மிகப்பெரிய நடவடிக்கைகளை ரொம்ப தீவிரமா எடுக்கிற மாதிரி சமூக ஊடகங்கள்ல காட்டப்பட்டுச்சு. ஆனா இந்த பரப்புரை கூட்டத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, அடிப்படை ஒத்துழைப்பை காவல்துறை காவல்துறை கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. அது மட்டும் இல்லாம மின்சாரம் அப்படிங்கிறது வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்து வந்து சரி செய்ய தேவையான அளவுக்கு காவலர்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம நேரலையில பார்க்க முடிஞ்சது. தவெக தொண்டர்களுமே கட்சி நிர்வாகிகளுமே அந்த கூட்டத்தை சரிப்படுத்திட்டு வந்ததை நம்ம நேரலையில பார்க்க முடிஞ்சது. இப்படி எந்த விதமான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காம அந்த ரொம்ப குறுகிய அந்த இடத்துல பரப்புரை கூட்டம் வந்து நடத்துவதற்கு அவங்கள திட்டமிட்டு அந்த இடத்துல செட் பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்குது. இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த அந்த நடவடிக்கைகள் எல்லாமே ஒரு போலியான ஒரு கண்துடைப்பு நாடகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். உண்மையிலேயே மக்கள் மேல அன்பும் பற்றும் இருந்திருந்தா அவங்க இந்த பரப்புரை கூட்டத்துக்கு மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா பரப்புரை கூட்டத்துக்கும் காவல்துறை மூலமாக தேவையான அந்த ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா கொடுத்திருப்பாங்க. இந்த கூட்டம் வரைக்கும் ஒரு கூட்டத்துக்கு கூட அவங்க முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கப்படல அப்படிங்கிறது தான் நடந்த உண்மை. எந்த கட்சிக்கும் இல்லாத வகையில தவெகவுக்கு மட்டும் பத்து புதிய நிபந்தனைகளை விதிச்சு ஒவ்வொரு கூட்டத்துக்கும் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிப்பதாக தவெக நிர்வாகி நிர்மல்குமார் அவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து பேட்டி கொடுத்திருந்தார். அதுல அதிமுகவுக்கு வழங்கப்பட்ட நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தவெகவுக்கு வழங்கப்பட்ட நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு மனு ஒன்ன உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திருச்சியில ஆரம்பிக்கப்பட்ட முதல் பரப்புரை கூட்டத்துக்கு பிறகு இப்ப வரைக்கும் நடந்த இந்த மூன்று வாரங்கள்ல ஒவ்வொரு பரப்புரை கூட்டம் முடிஞ்ச ஒரு வாரம் கழிச்சு இல்ல பத்து நாள் கழிச்சு தவெக நிர்வாகிகள் மேல வெளியில வர முடியாத அளவுக்கு வழக்கு வந்து பதிவு செய்யறாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பேனர் வைக்கிறதுக்கெல்லாம் இவ்வளவு கடுமையான வழக்கு வந்து பதிவு செய்யறது ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு திமுக அரசு வந்து தவெகவுக்கு எதிராக சட்டத்தை மிகப்பெரிய அளவுல பயன்படுத்தி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு தாவேகாவினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வெளியில வர முடியாத அளவுக்கு அவர்கள் மேல கடுமையான வழக்கு பதிவு வந்து செஞ்சிருக்காங்க. விஜய் அவர்களை கைது செய்ய முயற்சி செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தவெகவை ஒட்டுமொத்தமாக முடக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் செய்கிறது. மக்கள் மீது கொஞ்சமும் அக்கறை இல்லாத, அதே சமயம் மக்களுக்காக போராடுபவர்களுடைய குரல்களை ஒடுக்குற விதமாக அவர்கள் மேல சட்டத்தின் மூலமாக அடக்குமுறையை கையாள்கிற ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான் இன்றைய திமுக அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கரூர் சம்பவமே ஒரு மிக முக்கியமான ஒரு சாட்சி. சமூக நீதி அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கும் போதுதான் சமூக நீதி நிலைநாட்டப்படும். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிபந்தனைகள் இருக்கும் பொழுது தவெகவுக்கு மட்டும் இவ்வளவு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சுட்டு இந்த இடத்துல இவங்க சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஒரு கட்சி தான் திமுக. ஒரு பரப்புரை கூட்டத்தை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம மக்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பு இல்லாம நடத்தி முடிக்கணும்னா காவல்துறை, மின்சாரம், போக்குவரத்து உள்ளிட்ட சில முக்கியமான அரசு துறைகள் வந்து முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் எந்த ஒரு கட்சியும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம பிரச்சனைகளும் இல்லாம ஒரு சுமூகமான ஒரு பரப்புரை கூட்டத்தை நடத்தி முடிக்க முடியும். இந்த துறைகள் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? திமுக அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கல, இல்ல கடுமையான கட்டுப்பாடுகள் மூலமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடப்பதற்கு மூல காரணமாக இருக்கிறது இந்த துறை சார்ந்த அதிகாரிகள். அந்த அதிகாரிகளை இயக்குகிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த கரூர் சம்பவத்திற்கு முழுமையான பொறுப்பேற்கணும். இதுவரைக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து அவர் நடத்தின ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மக்கள் கூடுற இடங்கள்ல அவர் எவ்வளவு சிறப்பா அதை கையாண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். முதல் மாநாடு விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், இப்போ சமீபத்துல நடந்த மதுரை மாநாடாக இருக்கட்டும், அதன் பிறகு நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்களையும் கட்சி நிர்வாகிகளை எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக நடந்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு நிபந்தனைகளை சரியா வந்து பின்பற்றாங்க அப்படிங்கிறத நம்ம கண் கூட பாக்குறோம். பட்டாசு வெடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அவங்க வெடிக்கிறது இல்ல. அது மாதிரி இன்னும் நிறைய விதமான கட்டுப்பாடுகளை தொடர்ந்து அவங்க பின்பற்றிட்டு தான் வராங்க. இப்படி அவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கிறத உடைப்பதற்காகவே அவர் மேல ஒரு விமர்சனத்தை, ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும், அதற்கு ஏதாவது ஒரு சம்பவம் தேவை அப்படிங்கிறதுக்காகவே கரூர்ல இந்த சம்பவம் நடந்த மாதிரி இருக்கு. கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவத்துல இறந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் இருபது லட்சம் ரூபாயும் காயமடைஞ்சவங்களுக்காக ரெண்டு லட்சம் ரூபாயும் நிவாரண உதவி அறிவிச்சிருக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். இப்படி எல்லாத்தையுமே தன்னுடைய சொந்த காசுல செய்யற மனசு யாருக்குமே வராது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாரும் மக்கள் அரசியல்னா என்ன, மக்களுக்கான அரசியல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தவெக தலைவர் விஜய் அவர்கள் கிட்ட இருந்துதான் கத்துக்கணும். உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் அப்படித்தான் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளும் அப்படித்தான் இருக்கிறாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் மேல வீண் பழி போடுறது, அவருடைய கட்சியை முடக்க நினைக்கிறது, அவருடைய நிர்வாகிகளை வழக்கு மூலமாக செயல்பட விடாமல் வந்து முடக்கி வைப்பது, இந்த மாதிரி வேலைகள் செய்யறது எல்லாத்தையுமே மக்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டியும் முதலுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடிய கண்டிப்பா கொடுப்பாங்க. தவெக நிர்வாகிகள் மீது போடப்பட்ட வழக்கு, அது மட்டும் இல்லாம கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவத்திற்கு காரணமானவங்க தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உயர்நீதிமன்றம் மூலமாக இந்த எல்லா வழக்குகளையும் சந்திப்பதற்கான வேலைகள்ல ஆயத்தமாயிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்ச அந்த ஆணையத்தின் மேல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாதனாலதான் சிபிஐ இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணுங்கிற அந்த ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாம எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த நிபந்தனைகளை உடனே வரையறுக்கணும் அப்படின்னு திமுக அரசுக்கு வந்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரைக்கும் திமுக அரசாங்கம் வந்து அதை செய்யாம இருக்காங்க. அதை முதல்ல உடனே செய்யணும். அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளுடைய அலட்சியத்தால அதிகார போட்டியில இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்கள் பலியாவது உடனே நிறுத்தப்படணும். தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கான அரசியல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியத்தோட ஒரு முனைப்போட களத்துல இறங்கி இருக்கிறாரு. மக்களும் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சு அவருக்கு உறுதுணையா களத்துல வந்து நிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.